Hello naughties, welcome to Aps naughty vibes. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஈஸியான Egg masala எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 3 டீஸ்பூன் வந்து ஆயில் ஊற்றிட்டு அதில் கொஞ்சமாக உப்பு, சில்லி பவுடர் 1 டீஸ்பூன் போட்டுட்டு நம்ம ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருக்கேன் முட்டை, பாயில்டு எக், அதை போட்டு சாட்டே பண்ணி ஒரு ஓரமாக வச்சுப்போம். அதுலேயே 2 மீடியம் சைஸ் ஆனியன் வந்து நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அந்த ஆயில்லையே இதை வதக்கிப்போம். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகணும். இதில் 2 டீஸ்பூன் வந்து 1.5 டீஸ்பூன்லேருந்து 2 டீஸ்பூன் வரைக்கும் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இதில் 2 மீடியம் சைஸ் டொமேட்டோவை வந்து நல்லா பிளெண்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் வந்து டர்மரிக் போட்டிருக்கேன். கொரியாண்டர் பவுடர் 1 டேபிள் ஸ்பூன், ஜீரக powder 1 teaspoon, garam masala half teaspoon add பண்ணியிருக்கேன். அந்த தக்காளியிலேயே போட்டு நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். இதில் சில்லி பவுட்ரு மட்டும் நம்மளுக்கு தேவையான அளவு 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இன்னும் உங்களுக்கு காரம் வேணும்னா இன்னும் நீங்கள் அதிகமாக ஆட் பண்ணிக்கலாம். இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவு 3 டீஸ்பூன் அளவு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கிரேவிக்கு திக்னஸ் வந்து இந்த தயிர் தான். ரொம்ப புளிப்பு இருக்கக்கூடாது தயிர், புது தயிராக இருந்தால் நல்லாயிருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நல்லா திரண்டு வரும், நல்லா மிக்ஸ் ஆகி இப்போ எப்படி இருக்குது அண்ட் நல்லா வதங்கினதுக்கப்புறம் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி சாட்டே பண்ணி வச்சுருக்கிற பாயில்டு எக்கை இதில் ஆட் பண்ணிக்கணும். இந்த மசாலாவில் கொஞ்சம் நேரமாக இது நல்லா வதங்கணும். இந்த பாயில்டு எக் என்றைக்குமே ரொம்ப நேரம் வதக்க விடக்கூடாது, குழம்புல போட்டு ஹார்டாகிடும். இதில் இப்போ உப்பு வந்து செக் பண்ணிவிட்டு உப்பு தேவையான அளவு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது நம்ம சைட் டிஷ்ஷாகவும் எடுத்துக்கலாம். லெமன் ரைஸ் இதுக்கு எல்லாத்துக்குமே இது நல்ல காம்போவாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஒரு நெய் சோறு வச்சு இது முட்டை கிரேவி வச்சு சாப்பிட்டாலும் அவ்வளோ அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் மறக்காமல். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக கார்னிஷ்க்கு நான் கொஞ்சமாக கொத்தமல்லி லீஃப் ஆட் பண்ணுறேன். நல்லா சுருண்டு வரும். இதை டேஸ்ட் பண்ணி பார்த்தா செம்மையாக டேஸ்ட்டாக இருந்தது. ஈஸியாக குக் பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங்.